வந்து இப்போ நம்ம சுற்றி வர முடியலையே அப்படின்ற ஏக்கங்கள் பல பேருக்கு இருக்கும். அடி பிரதர்சனம் செய்ய முடியலையே அப்படின்ற ஏக்கங்களும் இருக்கும். அங்க பிரதர்சனம் செய்ய முடியலையேன்ற ஏக்கங்களும் இருக்கு இங்க இருக்கக்கூடிய பக்தர்களுக்கெல்லாம். அதனால அம்மா வந்து கோபுரத்தோட வரணும் அப்படின்னு இந்த நாள்ல, இந்த நன்னாள்ல அனைவருமே மனதால ஒரு கணம் வேண்டிக்கங்க, சரிங்களா? ஏன்னா அம்பாளை வந்து சொல்றதுக்கான விஷயங்கள் பல விஷயங்கள் இருக்கு. அம்பாள் அம்பாள் இல்லாம ஒண்ணு இல்லை இந்த அகிலத்துல. ஒரு புவியும் அசையாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது போல ஒரு புவியும் அசையாதுதான் இது வரைக்கும் இருந்துட்டு இருக்கு. பல இன்னல்களே வந்து பூமியில வந்தாலும் கூட இப்போ 179 பேர் வந்து அந்த விமானத்துல போய் அவங்களுக்கு அந்த விபத்து ஏற்பட்டு இருக்கு. அதை நம்ம கேட்கும் பொழுது எவ்வளவு மனசு நமக்கு கஷ்டப்படுது. பிறப்பு என்றால் மரணம் இருக்கு. ஆனா இது போல ஒரு விபத்துக்கள் நடந்தோ இப்படி ஒரு விதமான மரணங்கள் கேள்விப்படும் பொழுது மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதனால இந்த நன்னாள்ல நம்ம அனைவருமே எல்லாருக்கான மகிழ்ச்சியும் கொடுக்கும்படியாகவும் அவரவர் எண்ணம் போல் வாழ்க்கை அமைய வேண்டும் என்றும் அம்மாவை நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கிட்டோம். ஸ்ரீ சக்கரராஜ சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீ லலிதாம்பிகையே புவனேஸ்வரி ஸ்ரீ சக்கரராஜ சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீ லலிதாம்பிகையே. ஆகம வேத கலாமய ரூபிணி ஆகம வேத கலாமய ரூபிணி அகில சராச்சர ஜனனி நாராயணி நாக கங்கண நடராஜ மனோகரி நாக கங்கண நடராஜ மனோகரி ஞான வித்தேஸ்வரி ராஜராஜேஸ்வரி ஞான வித்தேஸ்வரி ராஜராஜேஸ்வரி ஸ்ரீ சக்கரராஜ சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீ லலிதாம்பிகையே. அம்பால வந்து நம்ம அனைவருமே இப்போ அந்த அம்மாவுக்கு வந்து நம்ம எந்த விதத்துல பக்தியை செலுத்தலாம்? பலவிதமாய் உன்னை பாடவும் ஆடவும் பாடி கொண்டாடும் அன்பர் பதமலர் சூடவும் பலவிதமாய் உன்னை பாடவும் ஆடவும் பாடி கொண்டாடும் அன்பர் பதமலர் சூடவும் உலகம் முழுதும் எனது அகமுறை காணவும் உலகம் முழுதும் எனது அகமுறை காணவும் ஒரு நிலை தருவாய் காஞ்சி காமேஸ்வரி, ஒரு நிலை தருவாள் காஞ்சி காமேஸ்வரி. அதாவது அம்பாளை வந்து நம்ம பக்தி எப்படி செலுத்துறதுன்னா, வந்தோடனே விளக்கேற்றிட்டு அம்பாளுக்கு கற்பூரம் காட்டிட்டு போயிடணும் அப்படின்றது இல்லை. அம்பாளுடைய நம்ம தெரிஞ்ச பாடலை நம்மளுடைய வாய் திறந்து அந்த பாட்டு பாடி அந்த அம்மாவுக்கு பலவிதமான அந்த ஆடல்கள் அந்த அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. இதுல பெரியவங்க சின்னவங்கன்னு இல்லாம அந்த அம்மாவுக்கு பாட்டு பாடிய நடனம் புரியும் பொழுது அதுல ஒரு ஆனந்தமான அந்த பக்தியை செலுத்தலாம் அப்படின்றதுதான் இந்த கருத்து. உழன்று தீரிந்த என்னை உத்தமனாக்கி வைத்தாய், உழன்று திரிந்த என்னை உத்தமனாக்கி வைத்தாய், உரிய பெரியோருடன் ஒன்றிட கூட்டி வைத்தாய், நிழலென தொடர்ந்த முன்னோர் கொடுமையை நீங்க செய்தாய், நித்ய கல்யாணி பவானி பத்மேஸ்வரி, நித்ய கல்யாணி பவானி பத்மேஸ்வரி. நம் பிறந்த பிறப்பு, நம்ம பிறந்த பிறப்பாகப்பட்டது வந்து இந்த உலகத்துல இருக்கிற எத்தனை விதமா, அதாவது முன் கர்ம வினையின்படி நம்ம பிறந்திருந்தாலும் கூட அம்பாள் வந்து அந்த துன்பத்தை எல்லாமே அந்த தாயார் வந்து அவங்க கையில இருக்கிற ஆயுதத்தின் மூலயமாக கொழிந்து உலகம் முழுவதும் நம்மளுடைய பெயர் தெரும்படியாக செய்யக்கூடிய ஆற்றல் தாயாருக்கு மட்டும்தான் இருக்குன்ற இந்த அடி. துன்ப கூடத்தில் இட்டு தூயவனாக்கி வைத்தாய், துன்ப கூடத்தில் இட்டு தூயவனாக்கி வைத்தாய், தொடர்ந்த உன் மாயம் நீக்கி பிறந்த பயனை தந்தாய், அன்பை புகட்டி உந்தன் ஆடலை காண செய்தாய், அன்பை புகட்டி உந்தன் ஆடலை காண செய்தாய், அடைக்கலம் நீயே அம்மா அம்மா, அடைக்கலம் நீயே அம்மா அகிலாண்டேஸ்வரி ஸ்ரீ சக்கரராஜ சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே. என்னை எந்த துன்பத்துல நீ வச்சிருந்தாலும் கூட, அந்த துன்பம்ன்ற கடல்ல நான் மூழ்கி இருந்தாலும் கூட, அந்த நேரத்துல நீ என்னை வந்து தாங்கி பிடிப்ப அம்மா அப்படின்றதான் இந்த கடைசியான வரி. அடைக்கலம் நீயே அம்மா. முழுமையான பக்தி கொண்டு முழுமையா தாயார் தான் இன்னைக்கு நமக்கு என்ன செய்யறாலோ அது அத்தனையுமே தாயார் தான் நமக்கு செய்யறா அப்படின்னும் பொழுது அந்த அம்மா வந்து இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை விதமான சக்திகளா இருந்தாலும் அதை ஒரு கணத்துல நிறுத்தியாவது இந்த பக்தர்களை காப்பாத்துவா அப்படின்றதுக்காக தான் அந்த துன்பப்புடத்தில் என்ற அந்த வாசகம் வருது. இதெல்லாம் நமக்கு வந்து பெரியவங்க வந்து நமக்கு அப்பவே அந்த காலத்திலே சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை சில பேருக்கு என்ன பண்றாங்க, நம்ம போய் சாமி கும்பிட்றோம், நம்ம போய் இத்தனி விளக்கு போடணும், இப்போ புது புது இந்த ஜாதகத்தின் படி இப்படி விளக்கேத்துங்க, இதன் மூலியமாக உங்களுக்கு முன் ஜென்மம் செய்த கர்மாக்கள் விலகும் அப்படின்றதெல்லாம் வந்து எல்லாமே இறைவனுடைய அவருடைய சொல்படிதான் அத்தனையும் நடக்கும். நம்ம வந்து அப்பா அப்பா சிவபெருமானை என்றோம், பெருமாளை என்றோம், தாயார் அம்மாவை தாயா பாவிக்கிறோம், பார்வதி தேவியை தாயா பாவிக்கிறோம், சரஸ்வதி தேவியை நம்ம தாயா பாவிக்கிறோம். அது போல ஒரு ஒரு உருவத்திற்கும் ஒரு ஒரு பெயரை வச்சு நம்மளுடைய ஆன்ம வழிபாடின்படி இந்த